Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி எல்லாருக்குமே தெரிஞ்சதாங்க, Karur ல Vijay அவர்கள் பரப்புரை மேற்கொண்டு இருக்கும்போது அந்த கூட்ட நெரிசல்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறமாக ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்பட்டது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் அவருக்கு ஆதரவாகவும் எதுக்காகவும் கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா Vijay வந்து ஒரு வீடியோ விளக்கம் வெளியிட்டு இருந்தாரு. அதாவது அந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கக்கூடாத ஒரு சம்பவம் தான், அதுக்கு வந்து நான் என்னுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இந்த வீடியோக்கும் பல பேரும் ஆதரவும் தங்களோட எதிர்ப்பையும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் நேற்று நீதிமன்றத்துல இந்த வழக்கோட விசாரணை வந்தது. அதாவது இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கும்போது நீதிபதி அவர்கள் Vijay வந்து அந்த இடத்துல அத்தனை ஒரு துயர சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்த விட்டு ஓடி இருக்காரு, தவெக கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே அந்த இடத்துல இருந்து போயிருக்காங்க, Vijay க்கு ஒரு தலைமை பண்பே இல்லாத நிலையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. அதாவது பல பேருக்கும் தவெகவினர் ஆதரவாளர்கள், அந்த கட்சி நிர்வாகிகள் எல்லாருக்குமே இந்த கேள்வி எழுந்திருக்கு. ஒரு கேஸை வந்து கொடுத்துருக்கோம் நம்ம, அதை விசாரிச்சுட்டு இருக்காங்க, ஆனா இதோட குற்றப்பத்திரிகை இன்னும் தாக்கல் செய்யப்படல, அந்த வழக்கோட வாதங்கள் முழுமையா முடிவடையல, அந்த தீர்ப்பு வெளிவரல. ஆனா இதுக்குள்ளே நீதிபதி வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு, அவருக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரி தவெக ஆதரவாளர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட முக்கியமா இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாருமே கற்பிச்சுட்டு இருக்காங்க. அது நீதிமன்றத்துல நீதிபதி வந்து எந்தவித கருத்துக்களும் சொல்றதுக்கு அவருக்கு முழு உரிமை இருக்கு. ஒரு கேஸ்னா நீதிபதி பல்வேறு நீதிமன்றங்கள்ல எல்லா நீதிபதிகளும் அவங்களோட சொந்த கருத்து அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுவாங்க. இந்த கருத்து சொல்றது அப்படிங்கிறது அவங்களோட மொத்த பர்சனலான ஒரு உரிமை, அது அவர்களுக்கே வழங்கப்பட்டுள்ள ஒரு கருத்துரிமையும் கூட. ஆனா இந்த இடத்துல நீதிபதி இந்த கருத்தையே சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு பல பேர் தங்களோட கொந்தளிப்புகளை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இது எந்த வகையில நியாயம் அப்படின்றது தெரியல. பிளஸ் என்னன்னா டைரக்டா அந்த நீதிபதிக்கு வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. அதாவது அந்த நீதிபதியோட இல்ல திருமண விழால வந்து இந்த அரசியல் கட்சி தலைவர் கலந்துக்கிட்டாங்க, அவங்களோட மகன் இவர், அதனாலதான் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை தவெகவினர் மற்றும் அவங்களோட ஆதரவாளர்கள் எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி contempt of court nineteen seventy ஒன்றின் படி ஒரு தீர்ப்பை இந்திய குடிமக்கள் யார் வேணா எப்படி வேணா விமர்சிக்கலாம். ஆனா அந்த நீதிபதிக்கு எந்தவித உள்நோக்கமும் கற்பிக்க கூடாது. சப்போஸ் அந்த நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பித்தோம் அப்படின்னா அவர்களுக்கு ஆறு மாதம் வரை சிறை தண்டனை கொடுக்கப்படலாம். அது மட்டும் இல்லாம இரண்டாயிரம் ரூபாய் வரையும் அபராதமும் விதிக்கப்படலாம். இந்த இரண்டும் கூட சேர்ந்தும் கொடுக்கப்படலாம். ஆனா இது எதுவுமே தெரியாம பல இளைஞர்களும் பல நிர்வாகிகளும் பல்வேறு தொண்டர்களும் அவங்களோட இன்ஸ்டா ஐடியிலையோ இல்ல ட்விட்டர் ஐடியிலையோ இந்த நீதிபதிக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு, இவர் வந்து இந்த கட்சிக்கு சார்புடையவர், இவர் வந்து இதுக்கு முன்னாடி இந்த கட்சிக்கு ஆதரவா வேலை செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை அந்த நீதிபதி மேல வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க மேல அந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்து பாய வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு நீதிமன்றத்தோட மாண்பை கெடுக்கிற வகையிலோ இல்ல அதோடைய அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்கும் வகையிலோ ஒரு தனி மனிதன் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவர் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வாய்ப்பு இருக்கு. இதையே தான் இங்க எல்லா தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
அதாவது ஒரு நீதிபதிக்கு ஒரு உள்நோக்கம் கற்பித்தால் இந்த மாதிரி ஒரு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது பல பேருக்கும் தெரியாம தான் அவங்களோட Vijay க்கு தன்னோட அன் அளவு கடந்த அன்பை வெளிப்படுத்துற வகையில இந்த மாதிரியான உள்நோக்கங்கள் எல்லாம் கற்பிச்சு அவங்க மேலேயே தெரியல, அவங்களுக்கு ஒரு எஃப்ஐஆரோ ஒரு கேஸோ வந்துச்சுன்னா அவங்களோட ஃபியூச்சர் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தெரியாமையே அவர்கள் அந்த செயலெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா சொல்லப்படுது. ஒரு பக்கம் இவங்க நீதிபதியெல்லாம் விமர்சிச்சுட்டு இருக்கும் போது மறுபக்கம் தவெகவினர் சில பேர் தெரிஞ்சும் கூட இதுங்க பாருங்க எதிர்கட்சிகள் கூட இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீதிபதிகளை விமர்சிச்சிருக்காங்க, நாங்க அதோட ஸ்கிரீன்ஷாட்டை போடுறோம் பாருங்க அப்படின்னு பதிலுக்கு இது ஒரு போட்டி அரசியலா தான் பார்க்கப்படுதே தவிர ஒரு நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு இல்ல அவரோட ஜட்மெண்ட்டை கொடுத்துட்டாரு அப்படின்னா அன்றைய ஸ்டேட்டஸ் கோவின் படி அதுதான் தீர்ப்பு. அதுக்கு மேல அந்த தரப்பினருக்கு ஏதாவது ஒரு விமர்சனங்கள் இருந்தது அப்படின்னா இன்னொரு நீதிமன்றத்துல போயிட்டு அவங்க ஒரு கோரிக்கை மனு போடலாம், இல்ல ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு இல்ல மேல்முறையீடு பண்ணி வேற ஒரு தீர்ப்புகளை வாங்கலாம். ஆனா எடுத்த உடனே ஒரு நீதிபதிக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிச்சு இந்த தீர்ப்பை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்றது எந்த வகையிலும் சரியில்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒருவேளை அந்த நீதிபதிக்கு மேல உங்களோட ஆதரவாளர்களுக்கோ இல்ல கட்சிக்காரங்களுக்கோ ஏதேனும் விமர்சனம் இருந்தாருன்னா நாங்க வந்து இந்த வழக்கை வந்து வேற அமர்வுல விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு பெர்மிஷன் வேணும் அப்படின்னு இன்னொரு பெட்டிஷனான மூவ் பண்ணலாமே தவிர ஒரு தீர்ப்பை வாங்கிட்டோம் இல்ல ஒரு உத்தரவு போயிட்டு இருக்கு அப்படின்னும் போது எடுத்தோடனே அந்த நீதிபதிக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறது அப்படிங்கிறது பல பேரும் தெரியாமலையோ இல்ல தெரிஞ்சோ கூட தவறாதான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த அளவுக்கு ஒரு தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிறது பல பேர் மத்தவங்களுக்கு சொல்லியாச்சும் கொடுக்கணும். இல்ல ஆனா எங்களோட ஒரு சுயலாபத்திற்காக அவங்க எல்லாம் பேசட்டும், எங்களுக்கு ஆதரவா தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பல பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா ஒரு தவறான விஷயம் அப்படிங்கிறது பாதி இளைஞர்களுக்கு தெரியாம தான் போயிட்டு இருக்கு. அதனால ஒரு நீதிபதி அப்படிங்கிற ஒரு ஒரு உள்நோக்கம் கற்பித்தல் என்பது இல்லாம உங்களுக்கு ஒருவேளை அவங்க மேல ஒரு விமர்சனமோ ஒரு குற்றச்சாட்டோ இருந்தா வேற ஒரு அமர்வுக்கு மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மூவ் பண்ணாம டைரக்டா அந்த நீதிபதி மேல குற்றம் சாட்டுறது கண்டிப்பா தவறுல தான் போய் முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். பல்வேறு தரப்பினர் தெரிஞ்சே தங்களோட ஆதரவாளர்களை விட்டு நீதிபதி விமர்சிக்க வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Vijay அவர்கள் Karur ல செஞ்சது சரியா தவறா, இல்ல இந்த நீதிமன்ற வழக்காடு முறைகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, இந்த கேஸ் இதுக்கு மேல என்ன நடக்கும் அப்படிங்கறத நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.